மதுரை உசிலம்பட்டியில் காவல் ஆய்வாளரின் ஓட்டுநரான காவலர் முத்துக்குமார் டாஸ்மாக் கடையில் மது அருந்தும் போது ஏற்பட்ட அறிமுகமில்லாதவர்களிடம் தகராறு ஏற்பட்டதில் பின்தொடர்ந்த நபர்கள் அவரின் மீது கல்லை தலையில் போட்டு படுகொலை செய்தார்கள். இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இது குறித்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் உசிலம்பட்டி காவல் ஆய்வாளரின் ஓட்டுநரான முதல்நிலை காவலர் முத்துக்குமார் இன்று டாஸ்மாக் கடையில் மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறில் கல்லை தலையில் போட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். தமிழகமெங்கும் மதுவாலும் போதைப் பொருட்களாலும் குற்ற செயல்கள் பல மடங்கு அதிகரித்துவிட்டன. ஆனால் முதலமைச்சர் தூங்கிக் கொண்டிருக்கிறார். குற்றங்களை தடுக்க முடியாமல் காவல்துறையினரின் கைகள் கட்டப்பட்டு இன்று அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழலில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. உண்மையில் சட்டம் ஒழுங்கு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அக்கறை இருந்திருக்குமே ஆனால் மது விற்பனையை முறைப்படுத்தி இருக்க வேண்டும், போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் தனது கட்சியினரின் வருமானம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக எதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதன் விளைவு தமிழகத்தில் பெருகி வரும் குற்ற செயல்களும் உயிர் பலிகளும். இனியாவது தனது கட்சியினரின் நலனை விட்டுவிட்டு வாக்களித்த தமிழக மக்களின் நலனை குறித்து சிந்திப்பாரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்று அண்ணாமலை பதிவில் குறிப்பிட்டுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.